மே கண்கண்ட தெய்வங்கள் என்று சொல்வார்கள் தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது ஆண்டோர் வாக்கு இருந்தாலும் தாயை பற்றி பெரிய அளவில் பேசப்படுவது அனைத்து விஷயங்களிலும் அதாவது கவிதைகளாகட்டும் பாடல்கள் ஆகட்டும் தாயை பற்றி ஏராளமான பாடல்களும் கவிதைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன இருந்தாலும் இந்த தந்தையை பற்றி கவனிப்பது கொஞ்சம் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும் பொதுவாக பார்க்கும் போது ஆனால் இந்த தந்தையை பற்றி கவனிக்கவில்லையே என்று தந்தைமார் கவலைப்படுவதில்லை என்றொரு வித்தியாசமான தகவல் இங்கே வந்திருக்கிறது அதாவது அப்பாவிற்கு அழ தெரியாது என்ற ஒரு தகவல் குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும் பிள்ளைகளின் பசியாற்ற ஓடாய் தேய்ந்த போதும் என்னடா வாழ்க்கை இது என்று ஒரு நாளும் இந்த தந்தை அழுதிருக்கவே மாட்டார் மனைவியை நெஞ்சில் சுமந்து பிள்ளைகளை தோளில் சுமந்து குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்து போகும் வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்ற போதும் தான் கலங்கினால் குடும்பம் உடைந்துவிடும் என கல்லாய் நின்றவர் ஆனால் நாம் எல்லோரும் அவரை கல் என்றே நினைத்து விட்டோம் பொதுவாக அப்பாவிடம் எட்டி நிற்போம் முகம் கொடுத்து பேசிய வார்த்தைகள் மிக மிக சொற்பம் ஆனால் தோல்வியில் துவழும் போது பிடித்துக் கொள்ள அப்பாவின் கைகளைத்தான் முதலில் தேடுவோம் இது யதார்த்தம் உலக யதார்த்தம் நம்மை அள்ளி அணைத்து முத்தமிட்டதில்லை என்றாலும் தள்ளி நின்று உணர்ச்சி வெள்ளத்தில் தரும்பும் ஜீவன் தான் அந்த அப்பா என்ற ஜீவன் நாம் ஒண்ணும் சோறும் உடுத்து உடையும் படித்த படிப்பும் அப்பாவின் வேர்வையில் தான் என்று ஒரு நாளும் அந்த தந்தை சொல்லிக்காட்டியதே இல்லை நேரில் நம்மிடம் நாலு வார்த்தை கூட பேசாதவர் ஆனால் ஊர் முழுக்க நம்மை பற்றித்தான் அதாவது பிள்ளைகளை பற்றித்தான் பெருமையாக பேசித் திரிவார் தந்தை அம்மாவின் பாசத்தை அங்கலாய்க்கும் நாம் அப்பாவின் பாசத்தை உணரக்கூட இல்லையோ என்று தோன்றுகிறது நமக்கு மீசை முளைத்தால் அதாவது ஆண்களுக்கு அப்பா குதூகலிப்பார் தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டால் அவரே உயரமானதாக உணர்வார் வாழ்க்கையில் நம்மை முன்னே நடக்க விட்டு பின்னே நின்று பெருமிதத்துடன் ரசிப்பார் நமது வாழ்க்கையின் பின்னால் அப்பா எப்போதுமே இருப்பார் அப்பாவிற்கு பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது அப்பாவிற்கு கொஞ்ச தெரியாது அப்பாவிற்கு போலியாய் இருக்க தெரியாது அப்பாவிற்கு தனது கஷ்டத்தை வெளிக்காட்ட தெரியாது அப்பாவிற்கு தனக்காக எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளவும் தெரியாது அவருக்கு அளவும் தெரியாது வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த போதும் ஒருவேளை சோற்றுக்காக மருமகளுக்கு வேலைக்காரனாய் மாறி போன போதும் முதியோர் இல்லத்திற்கு தூக்கி வீசப்பட்ட போதும் அப்பா அழுதவர் எதையும் தாங்கும் ஆன்மாதான் இந்த அப்பா பாசமோ மன்னிப்போ அழுகையோ உணர்வுகளை அவரிடம் உடனேயே வெளிப்படுத்தி விடுங்கள் இனியாவது ஒருவேளை உங்கள் நண்பனின் அப்பாவது அப்பாவுடைய மரணமோ அல்லது உங்கள் அப்பா வயதுடைய யாரோ ஒருவரின் மரணமோ உங்களை புரட்டி போட்டு அவர் பாசம் புரிந்து நீங்கள் அப்பாவை தேடி ஓடி வரும் போது வீட்டில் அப்பா சிரித்துக் கொண்டிருக்கலாம் எங்கே புகைப்படத்தில் பாவம் அவருக்குத்தான் அழவே தெரியாதே எனவே தந்தைமாரை இருக்கும்போதே இருக்கும் போதே கவனிக்க வேண்டும் என்பதே இந்த தகவல் நமக்கு விளக்கி நிற்கிறது